வாழ்க்கை எனும் பயணம் ஒரு கணம் நின்று ஒரு மலரை ரசித்து பார்ப்பதற்கு கூட நேரமில்லாது காலையும் மாலையும் கடுகதி வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்த நமது வாழ்க்கையை சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு கண்ணுக்கு தெரியாத கிருமி வந்து அப்படியே ஸ்தம்பிதம் அடைய வைத்து விட்டது. ஆனால் நமது மனமோ அதி கூடிய வேகத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாளை என்ன நடக்கும் என்ற ஒரு அங்கலாய்ப்பை உருவாக்குகிறது. இந்த அலைபாயும் மனத்திற்கு சற்று ஓய்வு கொடுத்து வாழ்க்கையின் சில உண்மை தன்மைகளை அலசி ஆராய்ந்து பார்ப்போம். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் சுழலும் சக்கரம். வாழ்க்கை மேடு பள்ளம் நிறைந்தது என நாம் கேள்விப்பட்டுள்ளோம். நிஜமாகவே அதனை அனுபவித்தும் இருக்கிறோம். ஆனால் இந்த இன்ப துன்பங்களுக்கு அப்பாலே என்றுமே மாறாத நிரந்தரமான ஆனந்தம் ஒன்று உண்டு என்பதை அறிந்திருக்கிறோமா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என ஔவையார் கூறியுள்ளார். பெறுவதற்கரிய பிறப்பினை பெற்றோம் என ஞானிகளும் மகான்களும் கூறியுள்ளார்களே, அதன் அர்த்தம் என்ன? உண்மையிலே பார்த்தோமானால் நாங்கள் இந்த வாழ்க்கை எனும் பயணத்திலே தனியே பயணிக்கும் ஒரு வழிப்போக்கன்தான். ஆனால் இந்த பயணத்தை பற்றி சரிவர புரிந்து கொள்ளாவிட்டால் நாங்கள் தொலைந்து போய்விடுவோம். இந்த வாழ்க்கை பயணம் ஒரு இடத்தில் ஆரம்பித்து அதே இடத்தில் முடிவடையும் பாதையல்ல. ஏனெனில் கழிந்து போன காலம் ஒரு பொழுதும் மீண்டும் வரப்போவதில்லை. நீங்கள் நேற்று செய்த காரியங்களை போன்ற காரியங்களை இன்று செய்தாலும் அவை ஒருபோதும் ஒரே மாதிரி இருக்கப் போவதில்லை. நீங்கள் இந்த வாழ்க்கை பயணத்திலே கடந்து போன இடத்தை மீண்டும் வந்து அடைய முடியாது. அப்படியானால் நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? இந்த வாழ்க்கை பயணம் உங்களை எங்கே எடுத்துச் செல்கிறது? வாழ்க்கையிலே மூன்று மிக முக்கியமான நிகழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று பிறப்பு, இரண்டாவது உயிர் வாழ்க்கை, மூன்றாவது என்னவென்று நம் எல்லோருக்கும் தெரியும். அது எவ்வளவு நிச்சயமானது என்பதும் நம் எல்லோருக்கும் தெரியும். ஒரு துளியாக ஆரம்பித்த ஒரு நதி ஒரு நாள் கடலிலே சங்கமிக்கிறது. இந்த வாழ்க்கை என்பது அந்த முதல் துளி பற்றியதும் அல்ல, கடலில் சங்கமிப்பது பற்றியதும் அல்ல. இந்த வாழ்க்கை பயணம்தான் அந்த ஓடிக்கொண்டிருக்கும் நதி. இது ஒவ்வொரு மனிதனதும் தனிப்பட்ட பயணம் பற்றியது. ஆனால் இந்த வாழ்க்கையை, நமக்கு தரப்பட்டுள்ள இந்த கருணையை நாங்கள் ஒரு அற்புதம் என கருதுவதில்லை. வாழ்க்கை என்பது ஒரு பொக்கிஷம் என்று நாம் காண்பதில்லை. ஆனால் யாராவது டாக்டர், உங்களுக்கு இன்னமும் ஆறு மாதங்கள் தான் பாக்கி உள்ளது என கூறினால் உடனே விழித்துக் கொள்வோம். காலம் கடந்த பின்னர் அவ்வாறு கண்டுகொள்வது பெரும் துர் அதிர்ஷ்டமாகும்.
விபத்துக்களும் விபரீதங்களும் நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்க முன்னரே இதனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுதே அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு அற்புதம் என்பதை இப்பொழுதே கண்டுகொள்ள ஆரம்பிக்க வேண்டும். இங்கே நம்ப முடியாத மிகவும் இயல்பான விடயம் நடைபெறுகின்றது. நாங்கள் உயிர் வாழ்கிறோம். நம்மாலே சிந்திக்க முடிகிறது, பார்க்க முடிகிறது, உணர முடிகிறது, அழ முடிகிறது, சிரிக்க முடிகிறது. நாங்கள் நம் உள்ளே உள்ள நிம்மதியை உணர முடியும். நீங்கள் எதனை தேடுகிறீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது என்பது மகான்கள் அருளிய ஒரு மிகவும் நல்ல செய்தி. பல காலங்களுக்கு முன்னரே உன்னையே நீ அறிவாய் என சாக்ரடீஸ் எனும் ஞானி கூறினார். எங்களது உள்ளத்தின் விருப்பம் என்ன? நாங்கள் எப்பொழுதுமே விரும்பிய விடயம் என்ன? நாங்கள் திருப்தியாக இருக்க விரும்பினோம். எப்பொழுதுமே எங்களின் உள்ளே ஆனந்தத்தை அனுபவிக்க விரும்பினோம். ஆனால் இந்த வாழ்விலே வெறுமனே ஒன்றை நம்பி நாங்கள் செல்ல முடியாது. நாங்கள் உண்மையிலே அறிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒன்றை நம்புவதற்கும் அறிந்து கொள்வதற்கும் இடையே பெரிய வித்தியாசம் உள்ளது. ஒன்றை நம்புவதற்கு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஆனால் ஒன்றை அறிந்து கொள்வதற்கு முயற்சி தேவையாக உள்ளது. கேள்விகள் கேட்க வேண்டி உள்ளது. உலகத்திலே பலரும் பல விடயங்களை பற்றி பேசுகிறார்கள். உங்களது வீட்டை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்று கூறுபவர்கள் உள்ளார்கள். உங்களை எவ்வாறு அழகுபடுத்தலாம் என சிலர் கூறுகிறார்கள். பரீட்சையில் எவ்வாறு தேர்ச்சி பெறலாம் என சிலர் கூறுவார்கள். ஆனால் நாம் உயிருடன் வாழ்வது எவ்வளவு ஒரு பெரிய விடயம் என யார் கூறுகிறார்கள்? நமக்கு கிடைத்திருக்கும் இந்த மனித வாழ்க்கை ஒரு விலை மதிக்க முடியாத அன்பளிப்பு என யார் கூறுகிறார்கள்? அவ்வாறு ஒருவர் கூறினாலும் நமது தினசரி வாழ்விலே எங்களது பொறுப்புகள், வேலைகள் மற்றும் பிரச்சனைகளின் மத்தியிலே ஓர் இரு நிமிடங்கள் அது பற்றி சிந்தித்தாலும் பின்னர் நாம் அதனை மறந்து விடுகிறோம். இது பற்றி ஒரு ஞானி கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என கூறினார். அதாவது இறை உணர்வு என்பது மிகவும் ஆழமான விடயம். யார் ஒருவர் தனது வாழ்விலே அதனை உணர்ந்தாரோ அவர் அது பற்றி பேசுவதில்லை. யார் அதிகம் பேசுகிறார்களோ அவர்கள் அது பற்றி அறிந்தது இல்லை என கூறினார். ஏனெனில் இது அனுபவம் செய்ய வேண்டிய விடயம், பேசுவதற்கான விடயம் அல்ல. இது எப்படி என்றால், நீங்கள் மிகவும் பசியுடன் ஒரு உணவகத்திற்கு செல்கிறீர்கள். அங்கு அந்த உணவகத்தின் பணியாளர் உணவு பட்டியலை வாசிக்கிறார். உங்களுக்கும் மகிழ்ச்சியாக உள்ளது. பின்னர் சாம்பார், பருப்பு, கறி பற்றி ஒரு மணி நேரம் பேசுகிறார். அதன் பின்னர் சோறு, ரொட்டி என்பன பற்றி ஒரு மணி நேரம் பேசுகிறார். உங்களுக்கு வாயிலே நீர் ஊறலாம், அவ்வளவுதான். ஆனால் அங்கே உண்பதற்கு உணவு இல்லை என்றால் பசியுடன் அங்கே வந்த நீங்கள் பசியுடனேயே திரும்பி போக வேண்டியதுதான்.
கடவுளை பற்றி, இந்த வாழ்வை பற்றி கூறுபவர்களுக்கு குறைவே இல்லை. ஆனால் அந்த அனுபவத்தை நாம் அனுபவிக்க முடியாவிடின் அதனாலே நமக்கு என்ன பயன்? வெறும் கையுடன் இந்த உலகத்திற்கு வந்த நாம் வெறும் கையுடன் இந்த உலகத்தை விட்டு போக வேண்டிய அவசியமில்லை. நம் உள்ளே உள்ள வர்ணிக்க முடியாத அந்த அழியா பொருளை உணர முடியும். நம் உள்ளே உள்ள தாகம்தான் அந்த அழியா பொருளை அறிய வேண்டுமெனும் தேடலுக்கு வித்தாக அமைகிறது.